Tehelka ஆசிரியர் யார் பேர்ல சொன்னாரு? யார் இந்த கொலையில சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி சொன்னது? யோசனை பண்ணுங்க நீங்க. நீ ரொம்ப நீட்டா ஒருத்தர் டெல்லியில உட்காந்து ஹெட் குவார்டர்ல உட்காந்து சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி தான் தூண்டி விட்டு இந்த கொலையை செய்திருக்கார், திரும்ப திரும்ப சொல்றேன்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி கொலை பாதகத்திற்கு காரணமான ஒரு மனிதர் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தொடர்றாரு. இது எந்த விதத்துல ஒரு நியாயம் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். இது தவறானது இல்லையா? அப்புறம் விசாரணை நடைபெற வேணும்னு சொல்லி சொன்னா, இப்ப இந்த kp munusamy ன்னு ஒருத்தர் ராஞ்சில் சம்பத்திற்கு வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாரு, எருமை மாட்டின் பின்புறம் போல இருக்கின்ற மனிதர் அப்படின்னு சொல்லி சொல்லி இவர் வந்து பேசுறாரு. இது மாதிரி ttv dinakaran ஒப்பற்ற தலைவரை, துணை செயலாளர், துணை பொதுச் செயலாளரை ரொம்ப நாள் அம்மா விலக்கி வச்சுட்டாங்க, அம்மா சேர்க்கவே இல்லைன்னு சொல்லி. kp munusamy, நீயும் பதினாலு வருஷம் வனவாசம் போயிருந்த, எங்க இருக்கன்னே தெரியாது, எங்கிட்டயே கூட்டு அழுத, தென்னை மரத்துக்கு கீழே வச்சு தெய்வம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது, கொஞ்சம் சின்னம்மாட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னேன். நீயும் சின்னம்மா காலில் விழுந்த, எப்படியா மாத்தி மாத்தி பேசுறீங்க, புரியவே மாட்டேங்குது. அதனால அவர் அவரை சொல்ற ஸ்டேட்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா, இவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க, இவரை இன்னும் சேர்த்துக்கிட்டு பக்கத்துல டெப்டி சீஃப் மினிஸ்டரா வந்திருக்க வச்சுட்டு இந்த மாதிரி பேசுறாரு. ஆக இவரை முற்றிலும் சேர்க்கவில்லை அம்மா அவர்கள். கடைசி நேரத்தில் எந்தவித பொறுப்பும் கொடுக்கல. வேணுனே தூக்கி கொண்ட தருமபுரியில் ஒரு ஓரமா எரிஞ்சு தோக்குட்டுன்னு சொல்றது தான் அந்த சீட்டையே கொடுத்தது. அந்த தோல்வி திடீர்னு மாத்தி வேப்பரப்பள்ளியிலிருந்து உன்னை தூக்கி அங்கேயே வச்சு பாம்பு நீங்கள் அரசியலில் பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஒரு மோசமான ஒரு மனிதர், தகுதி இல்லாதவர். இப்ப அங்க போய் பிச்சை எடுக்கிற மாதிரி, பிச்சை எடுத்த பெருமாள் மாதிரி அங்க உட்காந்து ops கூட சுத்திக்கிட்டு ஒன்னையும் கழட்டி விட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் கழட்டி விட்டு தானே எங்க தலைவரை பன்னீர்செல்வம் ஜீரோ பன்னீர்செல்வம் தனியா பார்த்தாரு. எந்த முகத்தோட பாக்குற? உனக்கு இறுதியா kp munusamy சொல்றேன், தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் களத்தை நோக்கி போலாம். நீ இந்த தொகுதியில எங்க வேணாலும் நீ நின்று ஜெயிச்சிரு, நான் அரசியல் விட்டுறேன். நீ டெபாசிட் உனக்கும் சேர்த்து போகுதா இல்லையா பாரு. இது நடக்கதான் போகிறது. தேர்தல் களத்தில் சந்திப்போம், அத்துணைக்கும் மக்கள் பதில் சொல்லுவார்கள்.
சார், ஸ்டாலின் வந்து இன்னைக்கு சாயந்தரம் ஆளுநர் சந்திச்சு மனு அளிக்கிறதா இருக்கார் சார். ஸ்டாலின் இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை கோரி வந்து ஆளுநர் சந்திக்கிறதா ஒரு தகவல் இருக்கு சார்.
இல்ல, தவறில்லை. எதிர்கட்சி தலைவர் அவர் போய் ஆளுநரை சந்திக்கிறார். எங்களது கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இதை விசாரிக்க வேண்டும், அப்பொழுதுதான் உண்மைகள் தெளிவாக வரும் என்று என்பதை சொல்லியிருக்கிறார். ஆகவே ஸ்டாலின் போய் கவர்னரை பார்க்கறது what is wrong, nothing but wrong. அவர் போய் பார்க்கட்டும், மனு கொடுக்கட்டும். ஆகவே எல்லோருக்கும் இந்த கொலையிலே எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா இல்லையா என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும். ஆனா இங்கே இருக்கவங்களை வச்சு விசாரணை போட்டீங்கன்னா நியாயமா எப்படி சார்? இதே சீஃப் மினிஸ்டர், அப்புறம் இதே போலீஸ் ஆபீசரு, இங்க இருக்க ஓய்வு பெற்ற நீதிபதி, இப்ப அம்மா இதுக்காக நடக்குது பாருங்க, அம்மா சாவுல மர்மம்னு, அது மாதிரி ஆறுமுகசாமி கமிஷன் இப்படிதான் போகும். ஆகவே அதுக்கு தான் துணை பொதுச் செயலாளர் சொன்னார், உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி சரியானவர் என்று சொல்லி அவரை விசாரிக்க சொல்லி சிபிஐ கொடுத்தா அப்புறம் எல்லா உண்மையும் வெளியிலே வந்து.